ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை பிற்பகல் வரை பௌர்ணமி திதி, பின் பிரதமை, கேட்டை நட்சத்திரம், சாத்தியம் பின் சுபம் நாமயோகம், பவம் பின் பாலவ கர்ணம், சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் பரணி, சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. ராகு நேரம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள். மேசம் லாபகரமான நாளாகும். ரிஷபம் நலம் உண்டாகும். மிதுனம் சுகங்கள் கிடைக்கும். கடகம் அன்பு பாசம் கிடைக்கப் பெறுவீர்கள். சிம்மம் நன்மையான நாளாகும். கன்னி முயற்சி திருவினையாக்கும். துலாம் உயர்வு உண்டாகும். விருச்சிகம் அமைதியான நாளாகும். தனுசு தடங்கல்கள் ஏற்படக்கூடும். மகரம் ஆதரவு கிடைக்கும். கும்பம் உருவாக்கம் செய்வீர்கள். மீனம் நஷ்டம் உண்டாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.